ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது தக்காளி தொக்குக்கான ரெசிபி. இதுக்கு நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஓட்டை இருந்தால் அது வேண்டாம், தூக்கி தனியாக வச்சுருங்க. நல்லா கழுவிட்டு அதை பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் தனியாக வச்சுக்கோங்க. சூடான தண்ணியில் 7 இல்லை 8 ரெட் சில்லி ஊற வச்சுக்கோங்க. அந்த மல்லி சீரகத்தில் நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். ஊற வச்ச மிளகாயோட 10 பல் பூண்டு சேர்த்து அதையும் நல்லா ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா அடிக்கனமான பாத்திரத்தில் நல்லா தாராளமாக விட்டுக்கலாம். மிளகா பூண்டு பேஸ்ட் இருக்குதுல்ல, அதை ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெயில் வணக்கிக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பவுடரை அரைச்சி வச்சதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போது கட் பண்ணதில் பாதி தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். மீதி நம்ம பேஸ்ட்டை அரைச்சிக்க போகிறோம். இதில் கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறம் தண்ணியே சேர்க்க போகிறதில்ல. கொஞ்சம் உப்பையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 3 மினிட்ஸ் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக வற்றி இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு திரும்பவும் மூடிடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா திக்காக வந்திருக்கும். ஆனால் இன்னும் உங்கள் தண்ணி கன்சிஸ்டன்சி இருக்குது பார்த்தீங்களா, அது போகிற அளவுக்கு நம்ம வதக்கணும். இப்போ நான் அது கூடயே வெல்லம் சேர்த்துக்கிறேன். உப்பும் காரம் பத்தலைன்னா அந்த ஸ்டேஜ்லேயே போட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஆயில் வெளியே வந்து நல்லா தண்ணி கன்சிஸ்டன்சியில் கம்மியாயிடுச்சு. ஒரு பேன் எடுத்துகிட்டு கடாயில் நான் 3 டேபிள் ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதையும் இதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டிங்கன்னா அருமையான தக்காளி தொக்கு ரெடி. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு.